ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்து வீட்லேயுமே mixie இருக்கும். ஒரு சில நேரங்களில் அந்த mixie வந்து நல்லாவே நம்மளுக்கு அரைக்காது, ஸ்பீடாக அரைக்காது, mixie ஜார் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே எப்படி சரி செய்யலாம்னு சில டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ mixie வந்துட்டு அடியில் ஒரு மேட்டோ இல்லை ஏதாவது ஒரு தட்டோ வச்சு வைங்க. இல்லாட்டி அந்த சும்மா நம்ம வைக்கும்போது அந்த அடியில் புஷ் இருக்கும்போது அது வந்து நம்ம இப்படி நகர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டப்பு டப்புன்னு இழுக்கும், நகர்த்துறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து அடியில் மேட் போட்டுக்கோங்க. மேட் இல்லைன்னா இந்த மாதிரி கரெக்டாக அந்த மிக்சிக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு தட்டு அடியில் வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து அதை நகர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த ஒயர் வந்து நம்மளுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பாகவே இருக்கும். நம்ம அந்த mixie வச்சு அரைக்கும் போது, ஜார்லாம் வச்சு அரைக்கும் போது ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்கும். அது வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு rubber band, black colour rubber band போட்டிங்கனாலும் அசிங்கமாக தெரியாது, நம்மளுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏதாவது மாவெல்லாம் அரைப்போம், இல்லை தேங்காய் பால் அரைப்போம். அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த மிக்சியை ஃபுல்லாக ஒழுகிட்டு நம்மளுக்கு துடைக்கிறக்கே கஷ்டமாக இருக்கும். அந்தப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்மளோட வீட்டில் குட்டீஸோட பனியன் வந்து பழசாயிருச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து துடைக்கிற வேலை வந்து ரொம்ப ஈஸி. அப்பப்போ அந்த பனியனை வந்து ஒரு 10 நாள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வாஷ் பண்ணிங்கன்னா கூட போதும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த mixie ஜார் மூடியில் வந்துட்டு வார் வந்து லூஸாகவே இருக்கும். லூஸாக இருக்கும்போது நம்ம போட்டு அரைச்சா எல்லாமே அப்படியே வந்து ஸ்பில்லேஜ் ஆயிரும், அப்படியே கீழே வந்து சிந்திட்டே இருக்கும். ஏன்னா அந்த வார் லூஸாக இருக்கும்போது நம்மளுக்கு கெட்டியாக பிடிக்காது, அதனால் அரைக்கிறதெல்லாம் கீழே வந்து சிந்திட்டே இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வந்து அந்த வார் மேலே போட்டிங்கனாவே நல்லா டைட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எதுவுமே மூடி நல்லா ஃபிட்டாக பிடிக்கும்போது எதுவுமே வெளியில் வராதுங்க. இல்லாட்டி இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாரை வந்துட்டு ஒன்றா ரப்பர் பேண்ட் போடுங்க, இல்லாட்டி ரொம்ப லூஸாக இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கும்போது இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற ட்ரேயில் வந்து அந்த வாரை வச்சுட்டிங்கனாவே நம்மளுக்கு வந்து நல்லா அந்த வார் வந்துட்டு ஐஸில் இருக்கும்போது கெட்டியாகிக்கும், நல்லா வந்து ரஃப் ஆகிக்கும். அந்த ஸ்மூத்தாக இல்லாமல் ரஃப் ஆகும்போது நம்மளுக்கு வந்து எதுவுமே சிந்தாதுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏதாவது மொளவடி, ஏலக்காய் அந்த மாதிரி கசப்புத்தன்மை உள்ளதெல்லாம் mixie ஜாரில் அரைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது அரைக்கும் போது நம்மளுக்கு கசக்கும் இல்லாட்டி காரமாக இருக்கும். அதுக்காக எலுமிச்சம்பழத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஒரு சுற்று விட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கனாவே அந்த காரத்தன்மை ஃபுல்லாக போயிடும். mixie ஜாரும் நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ mixie ஜாருக்கு உள்ளே வந்துட்டு அந்த பிளேடை சுற்றி அழுக்கு இருக்கும். நம்ம என்னதான் விளக்குனாலும் உள்ளே வந்து அந்த நம்ம கைவிட்டு வாஷ் பண்ண முடியாத இடத்துல அந்த அழுக்கு வந்து உள்ளே கன்றையாட்டம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஐஸ் கட்டி வந்து ஒரு ட்ரே ஃபுல்லாக இருக்கிற ஒரு 6-7 ஐஸ் பார் வந்து உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்சியில் வந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கனாவே அந்த இடுக்குகள் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே வந்துருங்க. ஒரு மாதத்துக்கு ஒருக்காவது இந்த மாதிரி ஐஸ் கட்டி போட்டு அந்த பிளேடுக்கு சந்தில் இருக்கிற அழுக்கையெல்லாம் இந்த மாதிரி எடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த mixie ஜாரில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை சின்னதாக இருக்கிறனால நம்மளால் கை விட்டு வாஷ் பண்ண முடியாது. அப்புறம் அந்த புஷ்ஷுக்கு இடுக்குகள் இருக்கிற அழுக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு விட்டிங்கன்னா இந்த மாதிரி புஷ் வந்து டைட் ஆகிக்கும். நம்மளுக்கு வந்து மிக்சியும் ஸ்லோவாக ஓடும், நல்லாவும் அரைக்காதுங்க. அதனால் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்காவது இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எனி வாஷிங் பவுட்ரு எடுத்துக்கோங்க. நம்ம துவைக்கிற பவுட்ரு வந்து ஏதாவது ஒன்று 1 டேபிள் ஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் லெமன் வந்து ஒரு அரை லெமன் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அழுக்கு இருக்கிற லெமனுக்கு பதிலாக வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கலாங்க. சுடு தண்ணி வந்து அந்த வாஷிங் பவுடர் ப்ளஸ் லெமனுக்குள்ளே வந்துட்டு இந்த சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சிட்டிங்கனாவே நல்லா அந்த அழுக்கு ஃபுல்லாக ஊறிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த வேஸ்ட்டான ப்ரஷ்ஷு, நம்ம டூத் ப்ரஷ் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அந்த இடுக்குகள் எல்லாம் வந்துட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. அதில் இருக்கிற ஒரு 10 நிமிஷம் ஊறும் போது வந்து அந்த அழுக்கெல்லாம் வந்து நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த டூத் ப்ரஷ்ஷும் வந்து ஒரு சில இடத்துல அந்த புஷ்ஷுக்கு அடியிலெல்லாம் போகாதுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த இயர்பட்ஸ் வச்சு அந்த இடுக்குகளில் வந்துட்டு அந்த புஷ்ஷினோட உள்ளே வந்துட்டு ஈஸியாக இருக்குங்க நம்மளுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணுறக்கு. அதனால் வந்து இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஸ்டிஃபாகவும் இருக்கும் கையில் பிடிச்சி இந்த மாதிரி அழுக்க தேய்க்கிறதுக்கு. அந்த புஷ்ஷுக்கு அடியிலையும் வந்துட்டு இருக்கிற அழுக்கெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துருங்க. ஒரு 3 மந்த்ஸ் ஒருக்காவது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் நம்மளோட mixie ஜார் வந்துட்டு ஃபாஸ்ட்டாகவும் அரைக்கும், ரொம்ப நாளைக்கு வருங்க. இல்லாட்டி வந்து அந்த புஷ்ஷு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடையில் கொடுத்து மாற்றுற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒருக்கா இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் பவுடர் ப்ளஸ் லெமன் போட்டு சுடு தண்ணி வச்சுட்டு அந்த இடுக்கலில் இயர்பட்ஸ் வச்சு நீங்கள் அழுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எப்போவுமே mixie ஜார் வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக்வேர்டில் தான் கமுத்துவோம். அந்த மாதிரி நீங்கள் கமுத்தும் போது வந்துட்டு அதில் தண்ணி கண்டிப்பாக நிற்கும். அந்த தண்ணி நின்று நின்று தான் நம்மளுக்கு வந்து அழுக்கு பிடிக்குதுங்க. அழுக்கு பிடிச்சி தான் அந்த புஷ் வந்து கெட்டியாயிக்கும். அதனால் எப்போவுமே mixie ஜாரை நம்ம வந்து வாஷ் பண்ணி வைக்கும் போது இந்த மாதிரி நேர் வைங்க, அப்போ டைரக்ஷனில் மேலே பார்த்த மாதிரி வைங்க. அப்போ அந்த தண்ணி கீழே படியும் போது நம்மளுக்கு வந்து அந்த அழுக்கு சேராதுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷார்ப்னஸ் குறைஞ்சிரும், அரைச்சரைச்சி ஷார்ப்னஸ் இருக்காது. அது எப்படி வந்து நம்ம சாணப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட சால்ட் உப்பு எடுத்துக்கோங்க. நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற சால்ட் உப்பு எடுத்துக்கலாம், இல்லை கல்லுப்பு எடுத்துக்கலாங்க. அது வந்து அந்த பிளேடு முழுகிற அளவுக்கு போட்டுட்டு இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு வச்சு ஒரு 5-6 டைமு நீங்கள் பண்ணிங்கனாவே இந்த மாதிரி பிளேடு வந்து நல்லா ஷார்ப் ஆயிக்குங்க. நல்லா ஷார்ப்பாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அரைக்கிறது வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அரைக்கிறது வந்துட்டு ஒரு 3 or 4 மினிட்ஸ்லேயே ஒரே சுற்றுலேயே நல்லா அரைச்சிருங்க. இந்த மாதிரி சால்ட் உப்பு போட்டு நம்ம வந்து அந்த பிளேடை சாணப்படுத்திக்கலாங்க, ஷார்ப் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு mixie வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணால் மோட்டரில் வந்துட்டு தண்ணி இறங்குனா அப்புறம் ஓடாதுங்க. அதனால் வந்துட்டு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அந்த மேலே இருக்கிற புஷ்ஷு, mixieயில் இருக்கிற மேலே இருக்கிற புஷ்ஷில் வந்துட்டு நம்ம எனி டூத் பேஸ்ட்டு, கோல்கேட்டாக இருக்கலாம், க்ளோஸ்அப்பாக இருக்கலாம், எனி டூத் பேஸ்ட் வச்சு ப்ரஷ்ஷில் வந்து இந்த மாதிரி மேலே லைட்டாக வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இடுக்குகள்ல எல்லாம் mixie கடியில் இருக்கிறது, அந்த புஷ்ஷு கடியில் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா நம்ம அதில் வந்து கையும் போகாது, ப்ரஷ்ஷும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி அந்த பேஸ்ட்டு நீங்கள் போட்டு யூஸ் பண்ணும்போது நுரையும் கம்மியாக வரும். ப்ளஸ் வந்துட்டு தண்ணி நம்ம வந்து கம்மியாக தானே அங்கே ஊற்றி வாஷ் பண்ணணும். அதனால் அதுக்கு தான் வந்து எனி பேஸ்ட்டு போடுறோங்க. இல்லை இதே விம் ஜெல்லு சோப்பெல்லாம் போட்டிங்கன்னா தண்ணி ஊற்றி தான் கழுவுற மாதிரி இருக்கும். அதனால் கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கிளாத்லேயே தொடச்சி எடுத்துக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். நல்லா வந்து நம்மளுக்கு ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க.
இந்த மாதிரி நம்ம எனி டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி அந்த இடுக்குகளில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ஈரத்துணி யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஈரத்துணி மட்டும்தான் வச்சு துடைக்கணும், தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா உள்ள மோட்டரில் வந்து தண்ணி உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ட்ரை கிளாத்து ஏதாவது ஒரு வரத்துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்கனாவே நல்லா பளிச்சுன்னு புது mixie மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த mixie வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1856 வந்து டின்னர் ரால்ப் கோலியர் அப்படிங்கிறவர். 1856 டின்னர் ரால்ப் கோலியருங்கிறவர் வந்து எந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸில் பால்டிமோர் மர்லியாய்டு அப்படிங்கிற பிளேஸ்லிங்க. அதை வந்துட்டு எப்போ இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1940ல் 1940s Sathyaprakash அப்படிங்கிறவர் தான் வந்து எலக்ட்ரிக் mixieயை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. 1856ல் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவில் வந்துட்டு 1940ல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களுங்க.
இந்த மெத்தடில் நீங்கள் வந்து mixieயை வந்துட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். அதோட mixie ஜாரு, அதனோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா mixie வந்து ரொம்ப நாளைக்கு வருங்க. நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மோட்டரும் ரொம்ப நாளைக்கு லைஃப் வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நான் சொன்ன கண்டென்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா என் வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். Thank you all. Bye bye.